அனைவருக்கும் வணக்கம். மரியமாதா தொலைக்காட்சி வழியாக இத்திருவருகை காலத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆங்கிலத்தில் ADVENT என்று அழைக்கப்படும் இத்திருவருகை காலம் லத்தீனில் அட்வென்டூஸ் என்பதிலிருந்து வருகிறது. இதன் பொருள் வருகை என்பதாகும். திருவருகை காலம் என்றால் என்ன? இதற்கான விளக்கத்தை தேடுகின்ற போது புனித அம்ப்ரோஸ் இவ்வாறு விளக்கம் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவின் மனித பிறப்பை கொண்டாடும் மகிழ்வோடு அவர் மீண்டும் வருவா வருகின்ற நாளுக்காக ஆவலோடு காத்திருக்கின்ற காலம், தயார் செய்கின்ற காலம் திருவருகை காலம் என்று இதற்கு விளக்கம் தருகின்றார். திருவருகை காலம் நான்கு ஞாயிறுகளை கொண்டிருக்கின்றது. முதல் ஞாயிற்றுக்கிழமையில் ஹேண்டில் ஆஃப் ஹோப் என்கின்ற மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றுகிறோம். இது எதிர்நோக்கின் மெழுகுவர்த்தி அல்லது நம்பிக்கையின் மெழுகுவர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. எதிர்நோக்கின் மெழுகுவர்த்தியை ஏற்றுகின்ற நமது உள்ளத்தில் இத்திருவருகை காலம் முதல் வாரம் நமக்கு தருகின்ற செய்தி எதிர்நோக்கோடு நாம் காத்திருப்பது. ரோமையர் ஐந்து ஐந்து இவ்வாறு கூறுகிறது, உங்கள் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. அன்பிறை மக்களே, இத்திருவருகை காலத்தில் ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருப்பதற்கென்று அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எதை எதிர்நோக்கி இருக்கின்றோம்? காலச்சூழல், மாறிவரும் சமூக சூழல், இவைகளை சற்று பார்க்கின்ற போது அண்மையில் நடந்த நிகழ்வுகள், நடந்தேறியவைகள், நடக்கின்ற நிகழ்வுகள், இவைகளை பார்க்கின்ற போது நமக்குள் பலவிதமான கேள்விகள் எழும்புகின்றது. சில ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த நிகழ்ந்தேறிய கோவிட், கொரோனா, அது ஏற்படுத்திய தாக்கங்கள் நாம் மறந்துவிடலாகாது. இதன் பிறகு எப்படி இருப்போம், என்ன நடக்கும் என்கின்ற பல கேள்விகளோடு எதிர்நோக்கோடு நாம் காத்திருந்தோம். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்ச்சூழல்கள், வன்முறைகள், காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல், தொடரும் வறுமை, பெருகி வரும் மூட நம்பிக்கைகள், அடிப்படைவாத சமய கட்சிகளுடைய ஆதிக்கம், குறைந்து வரும் சமூக கரிசனை, பாலின சமத்துவமின்மை, ஆணாதிக்கம், பெண் அடிமைத்தனம், தற்கொலை, போதை, மனமுறிவு, சமூக ஊடகத்தினுடைய அளவுக்கு அதிகமான தாக்கம், புலம்பெயர்தல், நுகர்வெறி, செயற்கை நுண்ணறிவு இவைகளினால் நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நாம் பார்க்கின்ற போது நமக்குள்ளாக ஒரு சில பயம் ஏற்படுகிறது. இனி வருகின்ற காலம் எப்படிப்பட்டதாக இருக்குமோ? சிலருக்கு நம்பிக்கை விரக்தி ஏற்படுகிறது, சிலருக்கு நம்பிக்கை தளர்ச்சி ஏற்படுகிறது, சோர்வு ஏற்படுகிறது, அவநம்பிக்கை ஏற்படுகிறது, சஞ்சலம் ஏற்படுகிறது. இந்த பய கலந்த வாழ்க்கையில் இருக்கின்ற நமக்கு எதிர்நோக்கோடு இருப்பதுதான் திருவருகை காலம் நமக்கு தருகின்ற அழைப்பின் செய்தியாக இருக்கிறது. எதிர்நோக்கு அப்படி என்றால் என்ன? எதிர்நோக்கு என்பது ஒரு கொள்கையா? எதிர்நோக்கு என்பது ஒரு சித்தாந்தமா? நிச்சயம் அது கொள்கை மட்டுமல்ல, ஒரு சித்தாந்தம் மட்டுமல்ல. எதிர்நோக்கு என்பது அது ஓர் ஆள் என்று நமது திருஅவை நமக்கு அழுத்தமாகவே வரையறை செய்கிறது. யார் அந்த ஆள்? நிச்சயம் அந்த ஆள் நமது மீட்பர் கிறிஸ்து இயேசுவே. இயேசுவே நமது எதிர்நோக்கு. இவரோடு இவரில் இவர் வழியாக நாம் காலச்சூழலில் செயலாற்றுவதற்காக இத்திருவருகை காலத்தில் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இவரோடு இவரில் இவர் வழியாக காலச்சூழலுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எச்சூழலிலும் மனம் தளராமல் ஆண்டவர் இயேசு மீது மட்டும் நமது கண்களை பதிய வைத்து அவர் தருகின்ற ஆற்றலை கொண்டு தூயாவியில் வழிநடத்துதலில் நாம் வாழ்வதற்காக வளர்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, எதிர்நோக்கின் காலத்தில் இருக்கின்ற நாம், அபிரகாம் நம் மூதாதையர், நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர், நமக்கு உணர்த்துகின்ற பாடத்தை மனதில் இருத்தியவர்களாக நம்பிக்கையோடு இறுதி வரையில் இருப்போம். தலை நிமிர்ந்து நமது மீட்புக்காக கடுமையாக உழைப்போம். எச்சூழலிலும் எத்தருணத்திலும் மனம் தளராமல் ஆண்டவருக்காக காத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.